ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் பெங்களூர் ஸ்நேகிதி. இன்றைக்கு karnataka மாநிலத்தில் இருக்கிற தர்மஸ்தலா திருக்கோயிலை பற்றி பார்க்கலாம். இந்த திருக்கோவில் karnataka வின் தெற்கு கன்னட மாவட்டத்தில் பெல்தங்கடி தாலுகாவில் நேத்ராவதி ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவில் 800 ஆண்டுகள் பழமையான மஞ்சுநாதருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சிவன் கோவிலாகும். 800 ஆண்டுகளுக்கு முன்னர் குடுமா கிராமத்தில் வாழ்ந்த சமணரான பீரமண்ணா பெர்கடே என்பவரின் கனவில் தோன்றிய தர்ம தேவதை இத்தலத்தில் மஞ்சுநாதர், சந்திரபிரபா, குமாரசுவாமி மற்றும் கன்னியாகுமரி தெய்வங்களின் விக்கிரகங்களை நிறுவி வழிபடச் சொன்னார். அதன்படியே பீரமண்ணா பெர்கடேயும் 4 தெய்வங்களுக்கும் சன்னதிகள் எழுப்பி வழிபட்டார். இந்த திருக்கோவிலின் இன்னொரு தல வரலாறு, ஒரு நாள் வீரமண்ணா வீட்டிற்கு யானையின் மீதும் குதிரையின் மீதும் அமர்ந்தபடி சிலர் வந்தார்கள். எல்லோருக்கும் உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணமுடைய பெர்கடேவும் வந்தவர்களை வீட்டிற்குள் அழைத்து உபசாரம் செய்தார். வந்தவர்களின் தாகத்தை தீர்க்க தண்ணீரையும் அளித்தார். யார் என்று தெரியாமல் பீரமண்ணாவின் வீட்டிற்குள் வந்து அமர்ந்தவர்கள், நாங்கள் இந்த வீட்டிலேயே தங்கிக் கொள்கின்றோம், நீங்கள் வேறு இடத்திற்கு சென்று விடுங்கள் என்று கூறினர். எந்தவித மறுப்பும் தெரிவிக்காத பீரமண்ணாவும் தனது பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு வெளியேற தயாராகிவிட்டார். அவரின் இந்த செயலை பார்த்தவர்கள் தாங்கள் யார் என்று கூறினார்கள். நாங்கள் ஈசனின் ஆணைப்படி உங்களின் வீட்டிற்கு அனுப்பப்பட்ட தர்ம தேவதைகள். இந்த குடும்பபுரம் பிற்காலத்தில் ஒரு புண்ணிய கோவிலாக மாறப்போகிறது. அந்த கோவிலை நீங்கள்தான் கட்டி பராமரிக்கப் போகிறீர்கள் என்றனர். தன்னலம் இல்லாத உங்களின் குணத்தை பரிசோதிக்கத்தான் இந்த நாடகம். மேலும் நீங்கள் கட்டப்போகும் இந்த கோவிலில் கன்னியாகுமரி அம்மனையும் மஞ்சுநாதரையும் தர்மதேவதை சிலையையும் பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்றும் கூறினர். இந்த கோவிலுக்கு வந்து தரிசனம் செய்யும் பக்தர்களுக்கு அவர்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். மேலும் மகிழ்ச்சியில் பக்தர்கள் செலுத்தும் காணிக்கைகளை நீங்கள் தர்ம காரியங்களுக்காக செலவு செய்ய வேண்டும் என்றும் கூறினர். இவ்வாறு செய்தால் ஈசன் உங்களை பார்த்து கொள்வார் என்று கூறி தேவதைகள் மறைந்துவிட்டனர். தர்ம தேவதைகளின் வாக்குப்படி பீரமண்ணாவும் நடந்து கொண்டார். கோவிலிலிருந்து பெறப்பட்ட காணிக்கைகளை வைத்து பல தர்ம காரியங்களை செய்து வந்தார். அதனால் இந்த இடம் தர்மஸ்தலம் என்ற பெயர் பெற்றது. பெர்கடேவுக்கு பின் வந்த சந்ததியினரும் இந்த தர்ம காரியத்தை தொடர்ந்து செய்து வருகின்றனர். திருக்கோவிலில் இருக்கும் சிவலிங்கத்தை அன்னப்பா என்பவரே தர்மஸ்தலாவிற்கு கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது.
அவர் பெர்கடே குடும்பத்தில் பணிபுரிந்தவர் என புராணம் கூறுகிறது. ஒருமுறை பெர்கடே சிவபெருமானை வழிபட விரும்பிய போது அவரிடம் பணிபுரிந்து கொண்டிருந்த அன்னப்பா ஒரு சிவலிங்கத்தை கொண்டு வருவதாக வாக்களித்து அந்த இடத்திலிருந்து மறைந்தார். மறுநாள் அனைவரும் எழும்புவதற்கு முன் பெர்கடே வீட்டிற்கு சில மீட்டர் தூரத்தில் இருக்கும் தர்மஸ்தலத்தில் அன்னப்பா சிவலிங்கத்தை நிறுவியிருந்தார். அந்த லிங்கம் Mangalore க்கு அருகிலுள்ள கத்திரி என்ற இடத்திலிருந்துதான் கொண்டு வரப்பட்டது என பின்னாளில் தெரிய வந்தது. அன்று மறைந்த அன்னப்பா இன்று வரை காணப்படவில்லை. தர்மஸ்தலத்திலுள்ள மக்கள் அன்னப்பாவை அன்னப்பா பஞ்சுர்லி என்ற பெயரில் உள்ளூர் கடவுள் மற்றும் நாயகனாக வணங்குகிறார்கள். 16ஆம் நூற்றாண்டில் தேவராஜா ஹெக்டே உடுப்பியின் ஸ்ரீ வதிராஜா சுவாமியை இந்த கோவிலை காண வருகை தருமாறு அழைத்தார். அவரின் அழைப்பை ஏற்று வந்த சுவாமிஜி மஞ்சுநாத கடவுளின் தெய்வச் சிலையை வேத சடங்குகளின்படி அமைக்கவில்லை என்பதால் தனக்கு வழங்கிய பிக்ஷையை மறுத்துவிட்டார். பின்னர் ஹெக்டே சுவாமிஜியே சிவலிங்கத்தை மறுபிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதன்படி சுவாமிஜி சிவலிங்கத்திற்கு மத்வா முறைப்படி பூஜைகளை செய்தார். வேத முறைப்படியான சடங்குகளையும் ஹெக்டேவின் தர்ம செயல்களையும் கண்ட பின்னர் சுவாமிஜி தர்மம் மற்றும் ஈகையின் இருப்பிடம் என்ற பொருள்படும்படி இந்த இடத்திற்கு தர்மஸ்தலம் என பெயரிட்டார். இந்த கோவில் மூலவர்களாக மஞ்சுநாதரும் சமண சமயத்தின் 8வது தீர்த்தங்கரான சந்திரபிரபாவும் கோவில் காவல் தெய்வங்களாக குமாரசாமி மற்றும் கன்னியாகுமரி என்னும் யட்சினியும் உள்ளனர். இங்கிருக்கும் அன்னபூர்ணா சத்திரத்தில் தினம்தோறும் 1000க்கும் மேற்பட்டோர் அன்னதானத்தின் மூலம் பயனடைந்து வருகின்றனர். இந்த திருக்கோவிலின் நிர்வாகத்தை சமண சமய வீரமண்ணா பெர்கடே என்பவரின் வழிவந்த குடும்பத்தினர் மேற்பார்வையிடுகின்றனர். ஆனால் கோவில் பூஜைகளை மத்வரின் துவைத மரபை பின்பற்றும் வைண அந்தணர்கள் செய்கின்றனர். தர்மஸ்தலம் மத ஒற்றுமைக்கு ஏற்ற இடமாக விளங்குகிறது. இங்கு மனநிலை சரியில்லாதவர்கள், பில்லி சூன்யம் போன்றவற்றில் பாதிக்கப்பட்டவர்கள், வழக்கு பிரச்சனை உள்ளவர்கள் இங்கு வந்து பிரார்த்தனை செய்தால் அவர்களுடைய பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம் என்பது நம்பிக்கை. 1973ஆம் ஆண்டு ஒரே பாறையில் செதுக்கப்பட்ட பாகுபலியின் சிலை மஞ்சுநாதரின் கோவிலுக்கு அருகில் ஒரு குன்றின் மீது அமைக்கப்பட்டுள்ளது.
இது 39 அடி உயரமும் 175 டன் எடையும் கொண்டுள்ளது. இங்கு பழங்கால கார்கள் கொண்ட கார் அருங்காட்சியகம் உள்ளது. பழங்கால மரத்தேர்களும் பாதுகாக்கப்பட்டு காட்சிக்காக வைக்கப்பட்டுள்ளன. இங்கு ஒவ்வொரு ஆண்டும் சர்வ தர்ம சம்மேளனம் எனப்படும் அனைத்து சமய கூட்டம் நடைபெறுகிறது. இங்கு ஹெக்டே குடும்பத்தினர் கல்வி மற்றும் திருமணம் போன்ற நல்ல காரியங்களை செய்து வருகின்றனர். தர்மஸ்தலா பெங்களூரில் இருந்து 297 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இங்கு தங்குவதற்கு கட்டணம் மற்றும் கட்டணமில்லா விடுதிகள் உள்ளன. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் karnataka மாவட்டம் தர்மஸ்தலா ஸ்ரீ மஞ்சுநாதர் திருக்கோவிலை பற்றிய தொகுப்பு. மீண்டும் இன்னொரு தொகுப்பில் நாம் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Please subscribe my channel.